அனைவருக்கும் வணக்கம். இன்று திருஞானசம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறையில் உள்ள பஞ்சாட்சர திருப்பதிகம் என்ற தேவார பாடலை இந்த வீடியோவில் கேட்கலாம். மந்திரங்களிலெல்லாம் முதன்மையானது நமசிவாயா எனும் ஐந்தெழுத்து மந்திரமே என்று தெளிவுபடுத்த திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட திருப்பதிகமாகும். இதை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் மன அழுத்தம், மன இறுக்கம், இரத்த அழுத்தம் முதலான நோய்கள் குணமாகி மனக்கவலைகள் நீங்கும்.
துஞ்சலும் துஞ்சலிலாத போழ்தினும் நெஞ்சகனைந்து நினைமின்னாள்தொறும் வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூற்றஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திரம் நான் மறையாகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆள்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏனை வழி திறந்தேத்துவார்க்கு இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே. இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயவர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுக்தி காட்டுவ கொல்லனமந்தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. கொங்கலர் வன்மதன் வாழி ஐந்தகத்தங்குலபூதமும் மஞ்ச ஐம்பொழில் தங்கரவின் படமஞ்சும் தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த பொழுதினோ வெம்மை நரகம் விளைந்த பொழுதினோ இம்மை வினையடர்த்தெய்தும் பொழுதினோ அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே.
வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணுமா நடமாடியுகப்பன அஞ்செழுத்துமே. நடமாடி உகப்பன அஞ்செழுத்துமே. வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்தபின் அவர்க்கு அண்டமளிப்பன அஞ்செழுத்துமே. அண்டமளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வணன் நான்முகன் காணுதற்கு ஒணா சீர்வனச் சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வனமாவன அஞ்செழுத்துமே. ஆர்வனமாவன அஞ்செழுத்துமே. புத்தர் சமன் கழுக்கையர் பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே. வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான் மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலையீரைந்தும் அஞ்செழுத்துற்றன வல்லவர் உம்பராவரே. அற்றமிழ் மாலையீரைந்தும் அஞ்செழுத்துற்றன வல்லவர் உம்பராவரே. திருச்சிற்றம்பலம்.
அன்பர்களே, இத்திருப்பதிகத்தை நாள்தோறும் பாராயணம் செய்து ஈசன் அருளால் அனைத்து நலன்களும் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.